Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
தேவனுடைய ராஜ்யத்தையும் செழிப்பையும் ஆண்டவர் ஒன்னா இணைச்சிட்டார். செழிப்பு வேணும்னா தேவன் ராஜாவா இருக்கணும், இயேசு ராஜாவா இருக்கணும் வாழ்க்கையில. இல்லைன்னா செழிப்பு முடியாதுங்க. நான் தான் போதிக்கிறேன். இயேசு உங்களுடைய வாழ்க்கையில அரசாள வேண்டும், அவருக்கு முதலிடம் இருக்க வேண்டும், அவருடைய சித்தம் உங்களுடைய வாழ்க்கையில செய்யப்பட வேண்டும், அவருடைய நோக்கத்துக்கு மரியாதை, அவருடைய வார்த்தைக்கு மரியாதை, இப்படி வாழ்க்கை இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் தெய்வீக ஆசீர்வாதங்கள் வாழ்க்கையில காணப்படும். ரெண்டாவது சொன்ன, ஆகவே இந்த ராஜாவையும் அவருக்கு அடுத்த காரியங்களையும் அறிந்து கொள்வது, இவர் யார், எப்படி ஆள வந்திருக்கிறார், இவருக்கு என்ன விதமான இடம் கொடுக்க வேணும் நானு என்பது குறித்த வெளிப்பாடு தான் வாழ்க்கையிலே ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் என்பதை சொல்லிக் கொள்கிறேன். சரி, இப்ப மூணாவதுக்கு போவோம். மறுபிறப்பு, மறுபிறப்புன்னு சொல்றோமே, அந்த மறுபிறப்பு என்ன, மறுபிறப்பே என்ன என்று சொல்லி வாசிக்கிறோம். யோவான் எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். யூதருக்குள்ளே அதிகாரியான நிக்கொதேமு என்னப்பட்ட பரிசேயன் ஒருவன் இருந்தான். அவன் ராக்காலத்திலே இயேசுவினிடத்திலே வந்து, ரபி, நீர் தேவனிடத்திலிருந்து வந்த போதகர் என்று அறிந்திருக்கிறோம். ஏனெனில் ஒருவனும் தன்னுடனே தேவன் இராவிட்டால் நீர் செய்கிற இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்ய மாட்டான் என்றான். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னான். இவன் யாரு? நிக்கொதேமு பெரிய மத தலைவர் பாருங்க. இந்த நிலத்துக்கு அங்கேயே போட்டுக்கிட்டு செமினரிக்கெல்லாம் போய் பல டிகிரி எல்லாம் வாங்கிட்டு எல்லாம் பண்ணிட்டு வந்தவன் அவன். பெரிய ரெவரண்ட் சோன் சோ இவன் வந்து இயேசு கிட்ட வந்து நின்ன உடனே இயேசு என்ன சொல்றாரு? ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் அவன் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான். மறுபடியும் பிறகிறத பற்றி நிறைய போதிக்க கேட்கிறோம், எல்லாம் சொல்ல கேட்கிறோம். எதுக்கு மறுபடியும் பிறக்கிறோம், மறுபடியும் பிறந்தா என்ன நடக்குதுங்கிறத நிறைய நேரத்தில் கிறிஸ்தவர்களே புரிந்து கொள்றது இல்ல பாருங்க. மறுபடியும் பிறக்கிறதுல என்ன நடக்குது, மறுபடியும் பிறக்கிறது என்ன நடக்கிறதுன்னு சொன்னால், மறுபடியும் பிறந்தவன் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள வந்துடுறான். தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே அவன் பிரவேசிக்கிறான், அதை காண்கிறான், அதை அனுபவிக்கிறான், ராஜ்யத்தின் ஆசீர்வாதத்துக்கு பங்குள்ளவனாகிறான். இதுதான் மறுபடியும் பிறக்கிறதுக்குரிய அர்த்தம். அதை தான் சொல்றாரு, நீ மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை பார்க்கவே மாட்டாய் என்று சொல்லுகிறார். நீ இப்ப இப்ப அங்கி போட்டதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ டிகிரி வாங்கினதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டாய். ராஜ்யம் வராது, ராஜ்யத்தின் ஆசீர்வாதம் இருக்காது, ராஜ்யத்தின் ஆளுகை இருக்காது, ராஜ்யத்தின் காரியங்களை உன்னுடைய வாழ்க்கையிலே நீ காண முடியாது என்று இயேசு அவனுக்கு சொல்லுகிறார். நிறைய பேர் நினைக்கிறாங்க மறுபிறப்புன்னு சொன்னா ஏதோ பாவ மன்னிப்பு, பாவம் மன்னிச்ச உடனே பாவம்லாம் மன்னிக்கப்பட்ட உடனே நேரா பரலோகம் போறோம்னு. ரொம்ப குறுகிய ஒரு மனப்பான்மை கிறிஸ்தவ வாழ்க்கை குறித்து. கிறிஸ்தவ வாழ்க்கை என்கிறது அதுல பாவ மன்னிப்பு ஒரு சின்ன, ரொம்ப சின்ன போர்ஷன் தான். ஆகையால் தான் வேதம் வெறும் பாவ மன்னிப்பை போதிக்கல. இன்னும் கேட்டா வேதம் என்னத்தை போதிக்குது? புது சிருஷ்டிப்பை போதிக்கிறது. புதிய ஏற்பாட்டை வாசித்து பாருங்க, புதிய சிருஷ்டிப்பை போதிக்கிறது.
ஒருவன் கிறிஸ்துக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான் போதிக்கிறது. வெறும் பாவ மன்னிப்பே இல்ல, மறுபிறப்பை போதிக்கிறது. வெறும் பாவ மன்னிப்பே இல்ல, புத்திரர்கள் என்கிற சத்தியத்தை போதிக்கிறது. தேவனுடைய குமாரர்கள் குமாரத்திகளாகிறோம் என்கிறது குறித்து வேத வசனம் நமக்கு போதிக்கிறது. ஆகவே வெறும் பாவ மன்னிப்பு கிடையாது, பாவ மன்னிப்புக்கும் அப்பாற்பட்டு அநேக ஆசீர்வாதங்கள் நமக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. அதை போதிக்கிறதில் இன்னொரு விதம் என்னவென்று சொன்னால் தேவனுடைய ராஜ்யம். தேவனுடைய ராஜ்யத்தில் வாழுகிற ஒரு பிரஜை, ராஜாவுடைய பிள்ளை, ராஜாவை போல வாழக்கூடியவன் என்று வேதம் இப்படியாக போதிக்கிறது. ஆகவே வெறும் பாவ மன்னிப்பு பெற்று பரலோகம் போறதில்லை ரட்சிப்பு. ரட்சிப்பு என்று சொன்னால் பாவ மன்னிப்புல ஆரம்பிச்சு தேவனுடைய பிள்ளையாகி புது சிருஷ்டியாகி மறுபிறப்படைந்து இப்படியெல்லாம் மாற்றப்பட்டு தேவனுடைய ராஜ்யத்தில் ஒரு பிரஜையாகி அந்த ராஜ்யத்தின் ஆளுகையின்படி வாழுகிறவன், அதன் ஆசீர்வாதங்களை பெற்று அனுபவிக்கிறவன் தான் இந்த மறுபிறப்பு அடைந்தவன். அவன் ராஜ்யத்துக்குள்ள பிரவேசித்திருக்கிறான். இன்னொரு வசனம் பாருங்க, அதை உறுதிப்படுத்துகிறது. கொலோசேயர் கொலோசேயர் திருப்போம், முதலாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம், ஒன்று பதிமூன்று. இருளின் அதிகாரத்தினின்று நம்மை விடுதலையாக்கி. ஆங்கிலத்துல வாசித்தீங்கன்னா சில மொழிபெயர்ப்புகள் ரொம்ப தெளிவா இருக்குது. இங்க தமிழ்ல பாருங்க குழப்படியா இருக்கு. இருளின் அதிகாரத்தினின்று சொல்லி இருக்குது. உண்மையா சொல்ல போனா இருளின் ராஜ்யத்திலிருந்து. He has delivered us from the kingdom of darkness and translated us into the kingdom of his dear son என்று எழுதப்பட்டிருக்கிறது ஆங்கிலத்திலே. அவர் நம்ம என்ன பண்ணாரா ரட்சிப்பின் போது? ரட்சிப்புனா என்ன, இந்த மறுபிறப்புனா என்ன? இருளின் ராஜ்யத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துக்கு நம்மை உட்படுத்தினவர். இரண்டாவது வரும்போது ராஜ்யம் வந்துருச்சு பாருங்க. எல்லாரும் சொல்லுங்க, இருளின் ராஜ்யத்திலிருந்து விடுதலையாக்கி தம்முடைய குமாரனாகிய இயேசு ராஜாவின் ராஜ்யத்திற்கு உட்படுத்தப்படுகிறோம். இதுதான் பாருங்க மறுபிறப்பு என்கிற காரியத்தின் அர்த்தம். ஒரு ராஜ்யத்திலிருந்து இன்னொரு ராஜ்யத்துக்கு போயிருக்கிறோம். ஒரு ராஜ்யத்தின் கீழே இருந்தோம், அதன் பிரஜைகளா இருந்தோம், அதன் கீழே வாழ்ந்து கொண்டிருந்தோம். தரித்திர ராஜ்யம் அது, பாவம் என்கிற அந்த வல்லமையின் கீழே வாழ்ந்து கொண்டிருந்தோம், பிசாசின் வல்லமை கீழே வாழ்ந்து வந்தோம். தரித்திரம் அப்படி பீட பிடிச்ச மாதிரி பிடிச்சுக்கிட்டு இருந்தது. முள்ளும் குறுக்கும் விளைவிக்க பண்ணான இந்த மனுஷன், அப்படிப்பட்ட ஒரு விழுந்து போன மனுஷனுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தோம். தரித்திர ராஜ்யத்தில, பிசாசின் ராஜ்யத்திலே, அவனுடைய அதிகாரத்தின் கீழே வாழ்ந்து கொண்டிருந்தவர்களை இயேசு ரட்சித்த போது அந்த தரித்திர ராஜ்யத்திலிருந்து மீட்டு, அந்த இருளின் ராஜ்யத்திலிருந்து மீட்டு, அந்த பாவத்தின் ராஜ்யத்திலிருந்து மீட்டு தம்முடைய அன்பின் குமாரனுடைய ஐஸ்வர்யத்தின் ராஜ்யத்திற்கு, நிறைவின் ராஜ்யத்திற்கு மாற்றி இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? வந்துட்டீங்களா ராஜ்யத்துக்கு? இப்ப இந்த ராஜ்யத்தின்படி திங்க் பண்ணுங்க, அந்த ராஜ்யத்தின்படி திங்க் பண்ணிட்டு இருக்காதீங்க. இப்ப வேற ராஜ்யத்துல இருக்கிறீங்க.
இன்றைக்கு நான் உங்களை காணும் போது தேவனுடைய ராஜ்யத்தின் பிரஜைகளாக காண்கிறேன், தரித்திர ராஜ்யத்தின் பிள்ளைகளாய் அல்ல. முள்ளும் குறுக்கும் இருக்கிற அந்த சாப உலகத்திலே தரித்திரத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களாய் அல்ல, தேவனுடைய பிள்ளைகளாய், ஐஸ்வர்யவான்களாய், தேவைகள் சந்திக்கப்பட்டவர்களாய், அற்புதங்களை உங்களுடைய வாழ்க்கையில் அனுபவிக்கிறவர்களாய், தெய்வீக வல்லமையை பெற்றவர்களாய், வெற்றி சிறக்கிறவர்களாய் காண்கிறேன். இருக்கீங்களா? சரி, போவோம். ஆகவே மறுபிறப்பே என்ன? தேவனுடைய ராஜ்யத்தை நமக்குள்ள கொண்டு வருது, நம்ம தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள கொண்டு போகுது. அதான் மறுபிறப்பு. ஆக முதல்ல என்ன சொன்னேன்? தேவனுடைய ராஜ்யமும் ஆசீர்வாதமும் ஒன்னா கலந்துருச்சு, ஒன்னா சேர்த்து வச்சுட்டார். ராஜ்யம் இல்லாம ஆசீர்வாதம் வர முடியாது. ரெண்டாவது, இது இப்படி இருக்கிறதுனால இந்த இயேசு ராஜாவை பற்றி இந்த ராஜ்யத்தை குறித்தும் பெரிய வெளிப்பாடு, அது எப்படி நம்முடைய உள்ளத்துல வந்து ஆளுகை நடத்துகிறார் இவர், எப்படிப்பட்ட ராஜ்யம் இது என்கிறது குறித்த வெளிப்பாடு பெரிதாக உள்ளத்துல உண்டாக வேணும். மூன்றாவது, மறுபிறப்பே ஒரு ராஜ்யத்திலிருந்து இன்னொரு ராஜ்யத்துக்கு போறதுதான் மறுபிறப்பு இல்லையா? ஆகவே நாம தரித்திர ராஜ்யத்திலிருந்து ஐஸ்வர்யத்தின் ராஜ்யத்துக்குள்ள வந்திருக்கிறோம். பல விதமா சொல்லலாம். இன்றைக்கு பொருளாதாரத்தை பேசுறதுனால அப்படி சொல்லுகிறேன்.